அம்மையநாயக்கனூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட கொடைரோடு அருகே விதிகளை மீறி தேசிய நெடுஞ்சாலையோரம் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் விவசாய நிலத்தில் அமைக்கப்பட்ட sengal soolai புகையால் கண் எரிச்சல் மற்றும் மூச்சு திணறல், சுவாச கோளாறு உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஏழாவது வார்டு தளி கிராமத்தில் குடியிருப்புகள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலையோரம் விதிகளை மீறி விவசாய நிலத்தில் பிரம்மாண்டமாக sengal soolai அமைத்து தினமும் சூளைகளுக்கு தீ வைத்து எரிக்கப்பட்டு வருகிறது. சூளையிலிருந்து வெளியேறும் பயங்கர புகை அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு கண் எரிச்சல், இருமல், தும்மல், ஆஸ்துமா, சுவாச கோளாறு உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும், விவசாய நிலம் அருகே அமைக்கப்பட்டுள்ளதால் வெப்ப புகையால் தென்னை, சப்போட்டா உள்ளிட்ட மரங்கள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொதுவாகவே சிறிய அளவிலான செங்கல் சூளைக்கு கூட மாசு கட்டுப்பாட்டு வாரிய அனுமதி பெற வேண்டும் எனும் விதி இருக்கும் நிலையில் பொதுமக்கள் குடியிருப்பு மற்றும் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் sengal soolai அமைக்க அனுமதித்தது எப்படி? தற்போது இதனால் ஏற்படும் விளைவுகளுக்கு யார் பொறுப்பு எனவும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். எனவே மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இப்பகுதியில் உள்ள செங்கல் சூளையை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கை.